உலகத்தின் பெரிய அண்ணனாக வர்ணிக்கப்படுற அமெரிக்காவும் இலங்கைக்கான உதவியில் கரம் கோர்த்திருக்குது. நிதி உதவியையும் தாண்டி மனித உதவிகளையும் செய்கிறதுக்காக அவர்களுடைய C one thirty J super Hercules என்ற விமானம் இரண்டு வந்து இலங்கைக்கு வந்திருக்கு. அது நிறைய பொருட்கள் எடுத்து கொண்டு வந்திருக்கு. அதாவது சுத்தமான குடிநீர், தேவையான உணவுப் பொருட்கள், டெம்பரரியாக தங்குமிட வசதிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மாதிரியான உதவிகளை செய்கிறதுக்கு வந்திருக்குது. இந்த விமானத்தில் தேவையான அத்தனை சாமான்களையும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த விமானம் வந்து ஒரு விமானம் இருபதாயிரம் கிலோ பொருட்களை சுமந்து கொண்டு உலகத்தில் எந்த மூலைக்கும் செல்லக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு இராணுவ விமானம். அந்த ப மீட்பு பணிகளில் ஈடுபடுறதுக்கு அத்தனை பேரும் சம்பிரதாயபூர்வமாக எம்பசியோட தொடர்பு கண்டு இலங்கை இராணுவத்தோட விமானப்படையோடு இணைந்து இந்த பணியை மேற்கொள்ள இருக்கிறதா தெரிவிச்சிருக்கணும். அமெரிக்காவுக்கும் இலங்கை மக்கள் சார்பாகவும் இலங்கை சார்பாகவும் இந்த வீடியோ ஊடாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
But uh, one single file.